கலைமாமணி விக்ரமன் அவர்களின் நந்திபுரத்து நாயகி. அத்தியாயம் மூன்று. பழுவேட்டரையர் மகள். பழுவூர் அரண்மனை கலகலப்பு மிகுந்து காணப்பட்டது. அரண்மனையைச் சுற்றியிருந்த கோட்டை மீது பழுவேட்டரையர்களின் சின்னமான பனைமரச் சின்னம் கொண்ட கொடி தவழ்ந்து பறந்தது. இருபத்து நான்கு போர்க்களங்களிலும் வீரப்போர் செய்து பெயர் பெற்ற பெரிய பழுவேட்டரையரின் நினைவு நாள் கொண்டாட்டம் அன்று. அந்த நாளினை குறிக்கும் விழாவிற்கு மக்களை வா வா என்று அழைப்பது போல் அது காற்றில் அசைந்தாடியது. அந்த பனைமரச் சின்னம் பொறிக்கப்பட்ட கொடியை கண்டால் சோழ மண்டலத்து சிற்றரசர்களுக்கு நடுக்கம்தான் உண்டாகும். சோழ மன்னருக்கு அடுத்தபடியாக நாட்டில் பெரிதும் மதிக்கப்பட்டவர்கள் பழுவேட்டரையர்கள்தாம். அவர்கள் குறுநில மன்னர்களிடமிருந்து கப்பம் வசூலித்தனர். பண்டகச்சாலையை பாதுகாத்தனர். நாளடைவில் தஞ்சை கோட்டை பாதுகாவலும் அவர்களிடமே வந்தது. பல காலமாக சோழ அரசர்களுடன் மணவினை தொடர்பு கொண்டவர்கள் பழுவேட்டரையர்கள். அவர்கள் குலத்தில் பிறந்த பெரிய பழுவேட்டரையரான கண்டனமுதன் சோழ சாம்ராஜ்யத்தின் பெருமையில் பங்கு கொண்டவர். அவரது வீர தீர பராக்கிரமங்களை நாடறியும். அந்த அரண்மனையில் இன்று பெரிய பழுவேட்டரையர் எனப்பட்ட அந்த முதிய வீரர் இல்லை. அவர் இருக்கும் போது இருந்த கலகலப்பே தனி. அவர் ஆதித்த கரிகாலன் கொலையுண்ட போது ஏற்பட்ட கலவரத்தில் படுகாயமுற்று இறந்து விட்டார். அவர் மட்டும் உயிருடன் இருந்திருந்தால் ஆதித்த கரிகாலனை கொன்றவர் இன்னார் என கூறியிருப்பார். ஆனால் அவர் இறக்கும் போது தம் தம்பி சிறிய பழுவேட்டரையரான காலாந்த கண்டர் எனப்படும் கண்டர் மாறனிடம் அவர் காதுகளில் மட்டும் கேட்கும்படியாக உண்மை குற்றவாளியை கூறினார். வந்தியத்தேவனை குற்றவாளியாக சபையோர் முன்னிறுத்திய போது அவன் மீதிருந்த கோபத்தால் சிறிய பழுவேட்டரையர் வாய் திறக்கவில்லை. கண்டர் அமுதனார் இறந்த பிறகு அவரது பொறுப்பை அவரது தம்பி சின்ன பழுவேட்டரையர் ஏற்றுக்கொண்டார். சிறிது காலத்திற்கு அவருக்கு மனக்குழப்பம் மிகுந்திருந்தது. மக்கள் எல்லாம் அருண்மொழிவர்மர் மீது தணியாத அன்பு வைத்திருந்தனர். ஆதித்த கரிகாலர் இறந்த பிறகு அருண்மொழிவர்மரே பட்டமேற வேண்டும் என்று சிற்றரசர்களும் வேண்டினர். சோழ நாடு எந்த நிலைக்காகுமோ என்ற அச்சம் அவர் மனதில் இருந்தது. ஆனால் நிலைமை திடீரென மாறியது. யாரை கண்டு சிறிய பழுவேட்டரையர் பயந்திருந்தாரோ, யாரால் சோழ நாடு இரண்டாகி விடுமோ என்று அச்சத்தில் இருந்தாரோ, அந்த பெண்மகள் இளைய பிராட்டியார் குந்தவை தேவியார் கடைசி நொடியில் புது யோசனை ஒன்றை தெரிவித்தார். அதன்படி அருண்மொழிவர்மர் கடல் கடந்த நாடுகளை சுற்றி பார்த்து பரந்த உலக அனுபவம் பெற்று வர புறப்பட்டு விட்டார். சுந்தர சோழருக்கு பின் உத்தம சோழ தேவர் மதுராந்தக சோழர் என்ற பெயருடன் அரியணை ஏறினார். இருப்பினும் குந்தவை பிராட்டியாரின் பேரில் உள்ளூர அச்சம் இருந்தது.
தன் செல்வாக்கை என்றும் நிலைநாட்டிக் கொள்ள அவர் திட்டமிட்ட வண்ணம் இருக்க வேண்டியிருந்தது. மதுராந்தக சோழர் பட்டமேற்றவுடன் நாட்டில் அமைதி நிலவியது. அவருடைய தலையிடா கொள்கையினால் புது பூசல்கள் ஏதும் ஏற்படவில்லை. மக்களிடையே அதிக செல்வப் புழக்கம் ஏற்படலாயின. நாணய சாலைகளில் பொற்காசுகளை நிறைய தயாரித்து நாட்டில் புழங்க விட்டார். அவருக்கு மட்டும் அடிக்கடி வாத நோய் வராதிருந்தால் அவர் ஒரு பொற்காலத்தையே சிருஷ்டித்து இருப்பார். சின்ன பழுவேட்டரையர் தன் சாகசத்தாலும் திறமையாலும் சோழ நாட்டின் நலனுக்காக சிற்றரசர்கள் பாடுபட வழி செய்தார். இருந்தாலும் அவருக்கு வந்தியத்தேவன் பேரில் சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருந்தது. வாணர் குலத்து இளவரசனான அந்த வீரனுக்கு தஞ்சை அரண்மனையில் அதிக சலுகை இருப்பதை அவர் முதலிலிருந்து அறிந்துதான் இருந்தார். அருண்மொழிவர்மர் வெளிநாடுகளுக்கு செல்ல நாகைப்பட்டினத்தில் மரக்கலம் ஏறிய பிறகு வந்தியத்தேவனை வட்டமிட ஆட்களை நியமித்தார். சுந்தர சோழர் தஞ்சையினின்று காஞ்சி அரண்மனைக்கு சென்ற பிறகும் வந்தியத்தேவன் அவர் அருகே எப்போதும் இருப்பதும் சிறிய பழுவேட்டரையரின் சந்தேகத்தை பெரிதும் அதிகப்படுத்தியது. பார்த்திபேந்திர பல்லவன் யோசனையினால் வந்தியத்தேவன் பேரில் குற்றச்சாட்டப் பெற்று அதை நிரூபிக்கும் வரை எச்செய்தியும் அருண்மொழிவர்மருக்கு எட்டாது செய்து வந்தார். எப்போதும் தஞ்சையிலேயே இருந்து மதுராந்தக சோழ தேவனுக்கு உதவி வர நேர்ந்தபடியால் பழுவூரில் தங்கியிருக்க அவரால் முடியவில்லை. தன் சகோதரர் மகளை காண்பதற்காக மட்டும் அவ்வப்போது பழுவூருக்கு சென்று வந்தார். தன் சகோதரர் இறந்த பிறகு சிறிய பழுவேட்டரையருக்கு சிறிது காலம் எல்லாமே வெறுப்பாக தோன்றியது. ஆனால் இரண்டு வித கடமைகள் அவரை முன்னிலும் அதிக பொறுப்புடன் நடக்கச் செய்தன. சோழ நாட்டு அரசியலில் விழிப்பு உணர்ச்சியுடன் இருக்க வேண்டியதொன்று, தன் சகோதரர் மகள் பஞ்சவன் மாதேவியை சிறப்புற வளர்த்து அவளுக்கேற்ற மணவாளனை தேடிக் கொடுப்பது மற்றொன்று. அவருடைய அண்ணன் இருந்திருந்தால் அவருக்கு எந்தவித கவலையும் இல்லை. தஞ்சை கோட்டை காவல் பொறுப்பை மட்டும் செவ்வனே பாதுகாத்து தன் உயிரும் உடலும் சோழ நாட்டிலே மண்ணோடு மண்ணாக அர்ப்பணித்திருப்பார். அந்த பெருவீரர்தாம் மாண்டு விட்டாரே. அவர் மாண்டாலும் அவரது கம்பீர தோற்றம் சின்ன பழுவேட்டரையரின் மனதில் மறையவே இல்லை. அவருடைய இரும்பு போன்ற உறுதியான உள்ளம் மறையவில்லை. அவருடைய கண்டிப்பு மிகுந்த பாரபட்சமற்ற குணம் மறையவில்லை. கடமை, வீரம், கண்டிப்பு மூன்றுமே உருவெடுத்த தன் அண்ணனுக்கு சிலை செய்து பழுவூர் அரண்மனையின் நடுக்கூடத்திலே நிலைநாட்டினார். பழுவூர் மூதாதையர் சிலைகள் பல அங்கே இருந்தன. எனினும் பெரிய பழுவேட்டரையரின் சிலைதான் அவற்றுள் மிக கம்பீரமாக திகழ்ந்தது. பழுவூர் அரண்மனையில் கொண்டாடப்படும் தன் சகோதரரின் நினைவு நாளில் மட்டும் அவர் கலந்து கொள்ள தவறமாட்டார். அவர் சிலை அருகே கை கட்டி கண்ணீர் மல்க நிற்பார். அப்போது தன் சகோதரர் வீரப்போர் செய்த போர்க்களங்கள் அவரது நினைவுக்கு வரும். சோழ நாட்டை காப்பதற்காக வாளெடுத்து சபதம் செய்தது நினைவுக்கு வரும். அந்த வீரவாள் சிலையின் பாதத்தடியில் இருக்கும். அதற்கு செவ்வரளி பூவை சூடியிருப்பார். அந்த வீரவாளை உறுதியான நெஞ்சுடன் உயர்த்தி முகத்தெதிரே பிடித்து,
அண்ணா, அஞ்சா நெஞ்சம் படைத்த வீரரே, பழுவேட்டரையர்கள் குலம் செழிக்க வந்தவரே, சோழ மகா சாம்ராஜ்யத்து எல்லை எக்காலத்தும் குறுகாது பாதுகாத்த பெருவீரரே, எக்காலத்தும் வறுமை தலைகாட்டாதிருக்க பண்டகச்சாலையின் பொறுப்பேற்று பெருந்தகையே, தங்கள் உறுதி என்னை விட்டு அகலாதிருக்கட்டும். தங்கள் வஜ்ரம் போன்ற இதய துணிவு என்னிடம் மாறாதிருக்கட்டும். அண்ணா, என் உள்ளத்து வேட்கை ஒன்றே ஒன்றுதான். தங்கள் எண்ணப்படி சோழ சாம்ராஜ்யத்துடன் மணவினை தொடர்பு கொண்டு அக்குலப்பெருமை பழுவேட்டரையர்களால் வளர்கிறது என்ற பெயர் காலத்திற்கும் ஒலிக்கச் செய்ய வேண்டும்.
என்று கூறி வணங்குவார். உடைவாளை எடுத்து கம்பீரமாக அணிவார். அவரது திருமகள் பஞ்சவன் மாதேவி தன் சிறிய தந்தையின் செய்கையை பயத்துடன் கவனித்துக் கொண்டிருப்பாள். தாரை தப்பட்டைகள் ஒலிக்கும். பழுவூர் வீரர்கள் வீரவேல் வெற்றிவேல் என்று முழங்குவர். பழுவேட்டரையர்கள் வாழ்க, சோழ மகா சாம்ராஜ்யாதிபதி உத்தம சோழ மாமன்னர் மதுராந்தக சோழ தேவர் வாழ்க என்று வாழ்த்தொலிகளை எழுப்புவர். அன்று பெரிய பழுவேட்டரையரின் நினைவு நாள். முதல் நாளே பழுவூர் வந்திருக்க வேண்டிய சிறிய பழுவேட்டரையர் வரவில்லை. ஆனால் விழாவுக்கு வேண்டிய ஆயத்தங்கள் வழக்கம் போல் சிறப்பாக நடைபெற்றன. அன்று பொழுது புலரா முன்னரே பஞ்சவன் மாதேவியை தோழிகள் துயலிலிருந்து எழுப்பிவிட்டனர்.
இத்தனை நேரம் தந்தை உறையூர் தாண்டி வந்திருப்பார். இன்னும் நீங்கள் எழுந்திருந்து குளித்துவிட்டு புத்தாடை அணியாதிருந்தால் எங்களுக்கல்லவா வசைமொழி கிடைக்கும்
என்று கூறி எழுப்பிவிட்டனர். தந்தைக்குள்ள கம்பீரமும் சேரர்களின் கிளை மரபினரான பழுவூர் பரம்பரைக்குள்ள அழகும் ஒன்று சேர திகழும் பஞ்சவன் மாதேவியார் வெகு விரைவில் நீராடி புத்தாடை அணிந்து தந்தையின் வருகைக்கு எதிர்நோக்கி காத்திருந்தாள். தாயற்ற அவளுக்கு தோழிகள் தாம் தாய் நிலையில் இருந்து வந்தனர்.
நேற்றே வந்து விடுவதாக தந்தை செய்தி கூறி அனுப்பியிருந்தாரே
என்றாள் பஞ்சவன் மாதேவி தோழிகளை பார்த்து.
அப்படித்தான் முதலில் செய்தி கிடைத்தது. பிறகு தஞ்சாவூரில் முக்கிய வேலை இருக்கிறதென்றும் அதனால் அதிகாலையில் வந்து சேருவதாகவும் செய்தி சொல்லி அனுப்பினார் மதுராந்தக சோழத்தேவரும் என் சகோதரி தேவியாரும் உடன் வருவார்களா
என்றாள் ஒருத்தி. என்று ஆவலுடன் கேட்டாள் பழுவூர் அரச மகள்.
எங்களுக்கு எப்படி தெரியும் தேவி, தங்கள் தந்தை எந்த நொடியில் எதை மாற்றுகிறாரோ? அதென்ன அப்படிப்பட்ட அவசர வேலை அவசர வேலையா?
என்றாள் அரச மகள்.
ஊரும் உலகமும் அமர்க்களப்படுகின்றனவே. இளவரசர் அருண்மொழிவர்மர் நாடு திரும்புகிறார். அவரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டாமா? அதனால் தந்தைக்கு வேலை சரியாக இருந்திருக்கும்.
அருண்மொழிவர்மர் நாடு திரும்புகிறார் என்ற செய்தி பஞ்சவன் மாதேவியின் உள்ளத்தில் குதூகலத்தை ஊட்டியிருக்க வேண்டும். பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கலாம். அவள் சிறுமியாக இருந்தாள். உலகத்தை உணர முடியாத பருவம். ஈழத்தினின்று அருண்மொழிவர்மர் வரப்போவதாக பேசிக்கொண்டார்கள். அவரது வருகையை எதிர்பார்த்து பல நாட்கள் காத்திருந்தாள். ஒரு நாள் அவள் காலை விழித்தெழுந்த போது அருண்மொழிவர்மர் வந்துவிட்டார் என்று சொன்னார்கள். ஆடம்பரமின்றி அவர் கோட்டைக்குள் நுழைந்தது அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது.
அவரை பார்க்க வேண்டும் என்று அவள் அரண்மனையில் அங்குமிங்கும் அலைந்தாள். ஆவல் நிறைந்த கண்களுடன் சுற்றி வரும்போது ஒருமுறை சிறிய தந்தையின் கண்களில் அவள் பட்டுவிட்டாள்.
இப்படியெல்லாம் சுற்றி அலைவதாயின் இன்றே பழுவூருக்கு திரும்பி போ
என்று அவர் கர்ஜனை புரிந்தார். அவள் தந்தை கண்டிப்பு மிகுந்தவரானாலும் தன் மனம் நோக ஒரு வார்த்தை கூறி அறியாத அவர் ஏனோ அன்று தன்னை அப்படி கோபித்தார் என்றெண்ணினாள். அவளால் அருண்மொழியை காணாமல் இருக்க இயலவில்லை. குந்தவை பிராட்டியும் வானதியும் பேசிக் கொண்டிருக்கும் போது அருண்மொழி அங்கே திடுதிப்பென பிரவேசித்து விட்டார். அவர்தான் அருண்மொழிவர்மராய் என அறிய தந்தையை விரைந்தோடி அழைத்து வந்து தொலைவிலிருந்து சுட்டிக்காட்டி கேட்டாள் பஞ்சவன் மாதேவி. அப்பொழுது குந்தவை பிராட்டியார் வானதிக்கு ஏதோ அறிவுரைகள் கூறிக்கொண்டிருந்தாள்.
அடி பெண்ணே, இப்படி நீ வேளா வேளைக்கு உண்ணாமலும் உறங்காமலும் இருந்தால் உன் உடல் என்னத்திற்காகுமடி? உன்னை பற்றி உனக்கும் என் சகோதரனுக்கும் மட்டும் கவலை என நினைக்காதே. இந்த சோழ நாட்டு மக்கள் அனைவருக்கும் உன்னை பற்றிய கவலை உண்டு. உன் திருவயிற்றில் உதிக்கப் போகும் செல்வனன்றோ வருங்கால சோழ சாம்ராஜ்யத்தை காக்கப் போகும் அரசன்.
இன்னும் இன்னும் என்னவெல்லாமோ குந்தவை கூறி வந்தாள்.
அப்பா, அதோ குனிந்த தலையுடன் இருக்கிறார்களே, அவர்கள் யார்?
என்று வானதியை சுட்டிக்காட்டி கேட்டாள் பஞ்சவன் மாதேவி. சிறிய பழுவேட்டரையர் ஆக்ரோஷம் மிகுந்த குரலுடன்
உன் இடத்தை கவர்ந்தவள்
என்று கூறினார். பிறகு என்ன தோன்றியதோ என்னவோ, சிறு பெண்ணிடம் போய் இப்படியெல்லாம் கூறுகிறோமே என்று எண்ணினாரோ என்னவோ, அமைதி அடைந்து,
மகளே, இந்த சோழ நாட்டிலே பல சிற்றரசர்கள் இருக்கிறார்கள். நம் பழுவூரை போன்று கொடும்பாளூர் என்ற ஊர் இருக்கிறது. அந்த அரசருடைய மகள்தான் வானதி. என் மகள் உன் சகோதரியை உத்தம சோழ தேவருக்கு கல்யாணம் செய்து கொடுத்ததுதான் உனக்கு தெரியுமே. அதை போல் கொடும்பாளூர் அரசர் தன் மகளை அருண்மொழிவர்மருக்கு திருமணம் செய்து கொடுக்கப் போகிறார்.
என்றார் சிறிய பழுவேட்டரையர். விவரம் அறியாதவளாயிருந்த அவளுக்கு அதெல்லாம் அப்பொழுது விளங்கவில்லை. மெல்லரும்பு மலராகியது. பெரிய பழுவேட்டரையர் மகள் பஞ்சவன் மாதேவியும் பருவ எழில் பூத்து குலுங்க பழுவூர் அரண்மனையில் இளவரசி என திகழ்ந்தாள். அருண்மொழிவர்மரை பற்றி எப்போதாவது லேசான நினைவு தோன்றும். அருண்மொழிவர்மர் வரப்போகிறார் என்று தோழிகள் கூறியவுடன் அவளுக்கு பழைய நினைவு வந்தது.
ஆமாம், நாம் எப்போதும் பழுவூரிலேயே கிடந்தால் எப்போதுதான் ஊர் உலகத்தை பற்றி அறிகிறதாம்?
என்று அவள் தோழியை பார்த்து கேட்டாள்.
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். இங்கேயே சுற்றி சுற்றி வந்தால் தஞ்சை புரியை எப்போது பார்ப்பது, காஞ்சியை எப்போது காண்பது? இதோ அருகில் இருக்கிறது தில்லை, அதை கூட பார்க்க இயலவில்லையே. இளையராணி, நீங்கள் தாம் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
என்று தோழிகள் அவளை சூழ்ந்து மொய்த்து கொண்டனர்.
நான் உங்களை கேட்டால் நீங்கள் என்னை கேட்கிறீர்களே.
ஹம், தஞ்சை அரண்மனையில் யார் யார் இருக்கிறார்கள்? குந்தவை பிராட்டியார் எங்கே இருக்கிறார்? அவரை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறதடி. அவருடைய கனிவான பேச்சும் அன்புலக அவர் என்னை அழைப்பதும் போதுமடி. அதுவே அவற்றை என்னால் மறக்கவே முடியாது
என்று பஞ்சவன் மாதேவி கூறவும் தோழிகள் கலீரென நகைத்தனர். இளவரசி ஏதும் புரியாமல் விழித்தாள்.
ஏனடி சிரிக்கிறீர்கள்? என்ன அதிசயம் கண்டீர்கள்?
அதற்கில்லை அம்மா, நல்ல புளியங்கொம்பைத்தான் பிடித்து விட்டீர்கள். குந்தவை பிராட்டியார் மனசு வைத்தால் நடக்காதது உண்டா?
ம், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்?
அவர்கள் இப்போது காஞ்சியில் இருக்கிறார்கள். எவருடனும் கலந்து பேசுவது கூட இல்லையாம்.
ஏனடி அப்படி?
அதுவா, அது பெரிய கதை
என்று கூறிய தோழிகள் சட்டென வாய்ப்பொத்தி
ஐயோ, நமக்கு எதற்கு அதெல்லாம்? அதெல்லாம் பெரிய இடத்து பேச்சு
என்றனர். இப்படியே இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததில் நாழிகை கழிந்தது தெரியவில்லை. கதிரவன் உச்சியை நெருங்கிக் கொண்டிருந்தான். அரண்மனைக்கு வெளியே ஜனத்திரள் சேர்ந்திருந்தது. பெரிய பழுவேட்டரையரின் நினைவு நாளில் அவர் சிலையை காணவும் சின்ன பழுவேட்டரையரை காணவும் அவர்கள் கூடியிருந்தனர். அத்துடன் அரண்மனையில் விருந்து வேறு இருந்தது அவர்களுக்கு. மக்கள் கூட்டம் வர வர அதிகமாகிக் கொண்டே வந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் மெல்ல பேசிக் கொண்டிருந்தது பெரும் கடல் ஒலி போல எழுந்து எங்கும் பரவியது. அவர்கள் பேச்சொலியில் தொலைவில் வரும் குதிரை குளம்படி ஓசை எவர் காதிலும் விழவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஓசை அதிகமானது. ஏழெட்டு குதிரைகள் வந்தன. நடுவே பனைக்கொடி பிடித்தவர்களும் சுற்றிலும் புலிக்கொடி தாங்கியவர்களுமாக அவர்கள் விரைந்து வந்தனர். பழுவேட்டரையர் வந்துவிட்டார்,
பழுவேட்டரையர் பழுவேட்டரையர் வந்துவிட்டார்
பழுவேட்டரையர் வந்துவிட்டார்.
என்று எல்லோரும் பேசிக்கொண்டனர். அதற்குள் அரண்மனைக்கு செய்தி எட்டியது.
தந்தை வந்து விட்டாரா
என்று கேட்ட வண்ணம் தந்தையை வரவேற்க ஓடோடி வந்தாள் பஞ்சவன் மாதேவி. சிறிய பழுவேட்டரையர் வரவில்லை. அதற்கு பதில் அவரிடமிருந்து செய்தி வந்திருந்தது. வீர வணக்க பூஜையை முடித்துக்கொண்டு உடனே இளையராணியை தஞ்சைக்கு தக்க துணையுடன் அனுப்பி வைக்குமாறு பழுவேட்டரையர் எழுதியிருந்தார்.
எங்கே? தஞ்சைக்கா?
என்று அரண்மனை பெரிய அதிகாரியை கேட்டாள் தேவி.
ஆமாம் அம்மா, சீக்கிரமாக புறப்பட வேண்டும். ரதத்தை ஆயத்தப்படுத்த சொல்லி இருக்கிறேன்
என்றார். பஞ்சவன் மாதேவிக்கு குதூகலம் தாங்கவில்லை. தக்க ஆயத்தங்களுடன் தேரில் ஏறப்போகும் சமயத்தில் அரண்மனை பெரிய அதிகாரி,
அம்மா, குழந்தை, தஞ்சைக்கு போய்விட்டால் எங்களை எல்லாம் மறந்து விடாதே.
என்றார். அவர் கண்கள் பாசத்தில் கலங்கி நின்றன. பஞ்சவன் மாதேவிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்றாலும் தஞ்சைக்கு போகிறோம் என்ற களிப்பில் எல்லோரிடமும் விடைபெற்று கிளம்பினாள். பொழுதைப் போல்தான் காலமும். பொழுதாவது மாறி மாறி வரும். காலமோ சென்றது திரும்புவது ஏது?